அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஷினுங்க. ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்குறாங்க. பட் நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி போடலாம். தமிழ் உயிரெழுத்துக்கள் கூட எல்லாம் மேக்ஸிமம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. பட் மெய்யெழுத்துக்களில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. தா முன்னாடி வருமா, நா முன்னாடி வருமா, லா வருமா, மா வருமான்னு சொல்லிட்டு ஒரு அவசரத்துலையும் பதற்றத்துலையும் பாக்கு முன்னாடி மா போடுறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி தப்பு பண்ணிடுவீங்க. ஒரு டைம் ஒரு நம்ம மைண்டில் யோசிச்சுக்கோங்க பாருங்க. யா எரள வளல, இது நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்துடும். அடுத்தது கசட தபர, கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று விட்டு ஒன்று கசட த ப ர, கசட தபர ஞாபகம் வந்துடும். அடுத்தது ஞஞன நமன, எலல வளல கசட தபர ஞனன நமன, மிச்சம் இருக்கிறது ஞ ந ந ந ம ந ஞ நமன. இந்த மாதிரி மூணு வார்த்தையை தெரிஞ்சு வச்சிட்டோம்னா கூட அது கூட கொஞ்சம் ஈஸியாக போடலாம். பட் அதுலேயும் நமக்கு இப்போ முன்னாடி வரும், வெள்ளி நம்ம முன்னாடி வரும், வெள்ளி நம்ம முன்னாடி வருமான்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் டவுட் வரும். ஒரு டைம் பார்த்துட்டோம்னா ஈஸியாக புரிஞ்சிடும். பாருங்க, இது புக்கில் இருக்கிறதா பின்வரும் நமமணிகளை அகர வரிசைப்பதி. ஃபஸ்ட்டு கா வார்த்தை கோமதேகம். அடுத்தது ஞா நீலம், ப பவளம் புஷ்பராகம், மரகதம். ஃபஸ்ட்டு சின்ன குறில், அடுத்து நெடில் மரகதம் மாணிக்கம், அடுத்து முத்து, அடுத்து வைரம். இங்கே ரெண்டுமே ஃபர்ஸ்ட்ல வை
பாருங்க, ஃபஸ்ட்டு தா வரிசை தான் வரணும். க ச ட த ப ர. இந்த ரா வராது, அந்த இரல வளல வரதான். ஃபஸ்ட் இந்த ரா தான் லாஸ்ட்டில் வரும், பின்னாடி வரும். இதுதான்.
வரணும். இதாங்க லைன். Thank you.